வருகின்ற 12ஆம் தேதி விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று அதே பகுதியில் நிலவுகிறது. இதனையடுத்து 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்று வலுவடையக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக வடமேற்கு திசையில் நகர்ந்து 11ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழகம் கடற்கரை பகுதிகளையொட்டி இந்த நிலவக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இன்று முதல் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. 10ஆம் தேதி கடலோர தமிழகங்களில் ஒரு சில இடங்களில் மாத்திரமே உள் தமிழகத்திலும் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. 11ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் உள்ள இடங்களில் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மாத்திரமே காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. 12ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் புதுவையிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து 13ஆம் தேதி தென் தமிழகத்தில் அநேக இடங்களில், வட தமிழகத்திலும் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 14ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள லேசான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மற்றும் புற நகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் உள்ள மக்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். கனமழை ஒருவேளை பெய்தால் ஏற்கனவே பெஞ்சன் புயலின் காரணமாக கடலூர் மற்றும் விழுப்புரம் அதிகப்படியான பாதிப்பை சந்தித்துள்ளதால் தற்போது வரக்கூடிய மழைக்காலங்களில் பொதுமக்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.